அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசரியை 23வது பாடலை பார்த்தோம். இன்று நாம் 24வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். முதலில் பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணமெனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ, சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்கவல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்திய மீது என் மொழி கொண்டு உலகீர் பற்றிய பற்று அனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே. இதுதான் பாடல். இப்போ விளக்கத்தை பார்ப்போம். மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணமெனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ. மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால், மற்றறிவோம் சிறிது தாழ்ந்திருப்போரானால் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, வேறு நெறிகளில் பயணித்து, ஏற்கனவே வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி இவருடைய நெறி தான் பெருநெறி, சிறுநெறி அப்படின்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா. சிறுநெறின்னு சொல்லி வேறு மார்க்கங்களில் நீங்கள் பயணித்து இது அதில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடி அதில் போனீங்க அப்படின்னா நீங்கள் வீண் போய் அதிலேயே உழன்று உழன்று மரணம் சம்பவிக்கும். அதிலேருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியாது. ஏன்னா அதெல்லாம் சிறுநெறி. அந்த நெறியில் போனோம்னா நம்மளுக்கு, ஏன்னா அங்கே வந்து இந்த மரணமில்லா பெருவாழ்வு அங்கே இல்லை. ஏன்னா பிறந்தவங்க எல்லாம் இறந்து போவாங்கன்றதை அவங்க அக்செப்ட் பண்ணி அதைத்தான் அவங்க பயணம் செஞ்சிட்ருக்காங்க. அதில் போனீங்கன்னா உங்களுக்கு எப்படி மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும்? அதனால தான் சொல்கிறாரு, மற்றறிவோம் என தாழ்ந்திருப்பீரானால். தாழ்வு, இவர் சொல்கிற சமரச சுத்த சன்மார்க்கம் வந்து உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நெறி, அதான் பெருநெறின்னு சொல்கிறாரு. இந்த பெருநெறிக்கு வாங்க. அதான் என்ன சொல்கிறாரு, சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாது. எதை? மரணத்தை உங்களால் கொஞ்சம் கூட எதுவுமே பண்ண முடியாது உங்களால். சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்திய மீது என் மொழி கொண்டு உலகீர்.
அப்போ என்ன சொல்கிறாரு? சமரச சுத்த சன்மார்க்கத்தில் உள்ளவங்க தான், அதில் உள்ளவங்கனால தான் இதற்கு வந்து என்ன பண்ண முடியும், இந்த மரணத்தை தடுக்கிறதுக்கு வழிகள் சொல்லி உங்களை மேம்பாடு அடைய செய்ய முடியும், மரணமில்லா பெருவாழ்வுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். அப்படி இல்லாமல் வேறு எந்த வழியும் இல்லை. இந்த வழியில் வந்து இந்த சமரச சுத்த சன்மார்க்கத்தில் பயணம் செய்தால் தான் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, இப்போ சமரச சுத்த சன்மார்க்கத்தில் உள்ளவங்க எல்லாருனாலையும் அது முடியுமா? இப்போ நானும் சமரச சுத்த சன்மார்க்கத்தில் தான் இருக்கேன், என்னாலையும் வந்து மரணத்தை தடுத்து ஒருத்தருக்கு உண்டான மரணத்தை தடுக்க முடியுமா அப்படின்னா, அதுக்கு தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அருமையான உரைநடையில் வந்து விளக்கம் இருக்குது. அந்த விளக்கத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு தெளிவாக தெரியும், சுத்த சன்மார்க்கத்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருல, அந்த மரணத்தை தடுக்கும் நிலையில் உள்ளவங்க யார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இந்த இதில் இப்போ நானும் அதில் தான் இருக்கிறேன். ஆனால் என்னால் இப்போ ஒருத்தருக்கு வரக்கூடிய அந்த மரணத்தை வந்து அந்த வழிமுறைகளை சொல்லி அவங்க மேம்பாடு செய்ய முடியுமா அப்படின்னா, அதுக்கு வந்து வள்ளல் பெருமான் அருமையாக அங்கே சொல்கிறாரு. அந்த உரைநடையை நான் படிக்கிறேன். அதை படிக்கும்போது நம்மளுக்கு மிகவும் சிறப்பான முக்கியமான இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கிறணும். படிக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அதாவது உரைநடையில் ஞான சித்தியும் ஒளி நிலையும் அப்படின்ற தலைப்பில் நம்மளுடைய உடம்பை வந்து இந்த தீபத்தோட கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பார். தீபத்தோட கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பார். படிக்கிறேன் பாருங்களேன். இரவில் தீபம் இல்லாத இடத்தில் இருக்கக்கூடாது, ஏனெனில் அது பிராண நஷ்டம் பண்ணும். ஆதலால் நமது கிரகத்தில், கிரகத்தில்னா வீட்டில் தீபம் வைத்து இருளை போக்கி ஆனந்தமயமாய் நித்திரை இல்லாது இருந்தால் ஆயுள் விருத்தியாம். இஃது சாத்தியனுக்கு, அதாவது சாத்தியனுக்குன்னா அதி தீவிர முயற்சியில் இருந்து இந்த சன்மார்க்கத்தில் பயணிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நித்திரை இல்லாமல் விளக்கை வந்து வைக்கணும். வீட்டில் வந்து நமது கிரகத்தில் தீபம் வைத்து இருளை போக்கி ஆனந்தமயமாய் நித்திரை இல்லாமல் இருந்தால் ஆயுள் விருத்தியாம். இது வந்து அதிதீவிர முயற்சியில் இருப்பவர்களுக்கு. சாதகன் ஒருவாறு நித்திரை செய்தல் வேண்டும். சாதகன்னா இப்போ நம்மளை மாதிரின்னு எடுத்துக்கலாம். நம்மளுக்கெல்லாம் குறைஞ்சது என்ன சொல்கிறாரு, ஒரு 3 to 4 hours தூக்கமே போதும் அப்படின்றாரு. அதனால தான் ஒருவாறு நித்திரை செய்தல் வேண்டும்ன்றார். கிரகத்தில் இருள் இல்லாது எங்கும் பிரகாசமாய் தீபம் வைத்தால் மேற்படி இருள் அந்த தீபத்தில் அடங்கும்.
அதுபோல ஜீவ தீபமாகிய நாம் வசிக்கிற கிருகத்தில், அதாவது வீட்டில் பிரகாசம் இல்லாவிட்டால் மேற்படி இருள் ஜீவ பிரகாசமாகிய நம்மிடத்தில் சேர்ந்து நஷ்டத்தை பண்ணும். அதாவது வீட்டில் வந்து எப்பயுமே விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும், அதுதான் வந்து அந்த இருட்டை ஒழிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் இதுபோல் ஆன்ம வாசமாகிய இந்த தேகமாகிய கிரகத்தில், இந்த ஆன்மா வசிக்கக்கூடிய இந்த தேகத்திலையும் அருட்பிரகாசம் இல்லாது மருளாகிய அஞ்ஞான சம்பந்தமுடைய இருள் சேர்ந்தால் பிராண நஷ்டம் உண்டாகும். அதாவது இந்த தேகம், ஆன்மா வசிக்கக்கூடிய இந்த தேகத்திலையும் அருட்பிரகாசம் இல்லாது அஞ்ஞான சம்பந்தமுடைய இருள் சேர்ந்தால், அதான் அந்த ராக்காதிகள்னு சொன்னார்ல, ராக்காதிகள்லாம் வந்து கோபம், மதம், ஆச்சரியம், லோபம், இதெல்லாம் வந்து அந்த மாதிரி குணங்கள்லாம் நம்ம சேரக்கூடாது. அதாவது அஞ்ஞான வாசம்லாம் இருக்கக்கூடாது. எப்பயுமே நல்ல விஷயங்களை தான் நம்ம உள்ளே எடுக்கணும். அது எடுத்தோம்னா தான் அப்படி தான். அதான் சொல்கிறாரு, அஞ்ஞான சம்பந்தமுடைய இருள் சேர்ந்தால் பிராண நஷ்டம் உண்டாகும். சரியா? இப்போ ஆதலால் இங்கே தான் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. ஆதலால் நாம் நெற்றியில் இருக்கும் நடுக்கண்ணை ஆசாரியர் அனுகிரகத்தால் திறக்கப் பெற்றுக்கொள்வது நலம். அதாவது நெற்றியில் இருக்கக்கூடிய நடுக்கண் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதான் புருவ மத்தின்னு சொல்கிறோம்ல, இங்கே உள்ள நடுக்கண்ணை ஆசாரியர்னா குரு, குருவுடைய அனுகிரகத்தால் திறக்கப் பெற்றுக்கொள்வது நலம். ஏனெனில் மேற்படி நெற்றிக்கண்ணை திறக்கப் பெற்று கொண்டவனுக்கு எல்லா அனுபவங்களும் பட்டப்பகல் போல் தெரியும். அவன்தான் சுத்த ஞானி. அந்த நம்ம இங்கே உள்ள நெற்றிக்கண்ணை யார் திறந்துக்கிறாங்களோ அவன்தான் சுத்த ஞானி அப்படின்றாரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, மேற்படி ஞானி தயவோடு ஒரு பிரேதத்தை பார்த்த மாத்திரத்தில் பிரேதம் உயிர் பெற்று எழும். பிரேதம்னா பிணம், பிணத்தை பார்த்தாங்கன்னா அந்த பிணமே உயிர் பெற்று எழும். மேற்படி ஞானிக்கு ஆன்மாக்களினது அபக்குவ பரிபாகத்தால் சினம் தோன்றினால் உடனே அந்த ஜீவன் பஸ்பமாகி விடுவான். கோவப்பட்டுட்டாங்கன்னா எதிரில் உள்ளவங்க பஸ்பமாயிடுவாங்க. மேற்படி ஞானிக்கு மேற்குறித்த அடையாளங்கள் உள. இதுதான் வந்து இவர் சொல்கிற அந்த குருவுக்கு உள்ளான அந்த அடையாளங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுதான் அவர் அந்த குருவுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து சொல்லிட்டு, மேற்படி கண்ணை திறப்பதற்கு ஒரு கதவும் பூட்டும் உள்ளது. மேற்படி பூட்டை அருள் என்கின்ற திறவுகோலை கொண்டு திறக்க வேண்டும். ஆதலால் மேற்படி அருள் என்பது ஆன்ம இயற்கையால் அடையும் பெரும் தயவு. நாம் தயா வடிவமானால் மேற்படி அனுபவம் நேரும்.
இப்போ நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அதாவது ஒரு சுத்த ஞானி ஒரு குரு முகமாக நம்ம வந்து நெற்றிக்கண்ணை வந்து திறந்துக்கிறணும்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி திறந்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா எல்லாமே பட்ட பகலாக நம்மளுக்கு எல்லா விஷயமே தெரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இன்றைய காலகட்டங்களில் அந்த மாதிரி இவர் சொல்கிற மாதிரி அந்த குரு எப்படி இருக்கணும், அதுக்கும் குவாலிஃபிகேஷன் சொல்கிறாரு. அந்த குரு வந்து ஒரு பிணத்தை பார்த்தாலுமே அந்த பிணம் உயிர் பெற்று எழுந்திரணும், அந்த மாதிரி ஆற்றலுடைய குரு. அந்த மாதிரி குரு இருந்தாருன்னா நம்ம வந்து நெற்றிக்கண்ணை திறந்துக்கிட்டு நம்ம வந்து பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, இப்போ அந்த மாதிரி குரு இல்லாத பட்சத்தில் அதுக்கு தான் அடுத்து சொல்கிறாரு பாருங்க. அவர் நல்லா தெரியும், இன்றைய நம்ம கலிகாலத்தில் இந்த காலத்தில் இது மாதிரி ஒரு குரு இன்றைக்கி நம்மளுக்கு கிடைப்பாங்களா? அந்த மாதிரி குரு கிடச்சிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அந்த ஆச்சாரியர் அந்த குரு மூலமாக அந்த நெற்றிக்கண்ணை திறந்துக்கலாம். ஏன் அது அப்படி திறக்க முடியுது, ஏன் குரு அப்படி அவர்கிட்ட அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, அவர் இந்த மாதிரி ஜீவகாருண்யம் இந்த சன்மார்க்கத்திலே பயணித்து சுத்த உஷ்ணத்தை ஃபுல்லாக உண்டாக்கி அவர் உடம்புல உள்ளதெல்லாம் என்ன பண்ணுவார், நம்மளுக்கு வந்து இந்த தொட்டு, அதான் ஒரு சித்தர் மரபில் சொல்லுவாங்க, குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னுவாங்க. அதாவது ஒரு குருவானவர் அந்த புருவ மத்தியில் வந்து கையை அப்படி வச்சு அவர் வந்து அந்த மந்திரங்களையோ இல்லைன்னா அவர் வந்து அவருடைய ஆற்றலை எல்லாம் நம்மளுக்கு வந்து அப்படியே கொடுத்துடலாம். அவருடைய அந்த சுத்த உஷ்ணத்தை நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அதுக்காக எந்த ஒரு மெனக்கடலும் பண்ணாமலே அந்த குரு மூலமாக அவருடைய சக்தியை நம்ம வாங்கிக்கிட்டு உள்முகமாக பயணித்து இந்த நெற்றிக்கண்ணை திறந்துக்கிட்டோம்னா உள்ளே புகுந்துடலாம். உள்ளே புகுந்து ஆன்மாவை ஏற்கனவே நம்ம பல இதுக்கு முன்னாடி உள்ள பாடல்கள்லாம் பார்த்துட்டு வரோம்ல, அந்த நிலையை நம்ம சுலபமாக பெற்றுடலாம். சரிங்களா? சரி, இப்போ அந்த மாதிரி ஒரு குரு எல்லாருக்கும் இன்றைய கலிகாலத்தில் கிடைப்பாங்களா அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி இது வந்து அந்த மாதிரி கிடைப்பாங்களா, அதுக்கு அவருக்கே தெரிஞ்சு வச்சுருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒன்று கிடைக்கலனாலும் நீங்கள் கவலைப்பட வேணாம். என்ன கீழே போகிறாரு பாருங்கள். மேற்படி கண்ணை திறப்பதற்கு ஒரு கதவும் பூட்டும் உள்ளது. மேற்படி பூட்டை அருள் என்ற திறவுகோலை கொண்டு திறக்க வேண்டும். ஆதலால் மேற்படி அருள் என்பது ஆன்ம இயற்கையால் அடையும் பெரும் தயவு. நாம் தயா வடிவமானால் மேற்படி அனுபவம் நேரும். சொல்லிட்டாரா? அப்போ நம்ம தயவோடையே இருந்தோம்னா நெற்றிக்கண் திறந்துடும். அந்த தயவு எப்படி இருக்கணும்? வள்ளல் பெருமான் முன்னாடி பாட்டில் பார்த்தோம்ல, வள்ளல் பெருமான் வச்சிருக்க மாதிரி அந்த கருணை, தயவு, அன்பு அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு நெற்றிக்கண் திறந்துடும். இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இந்த சுத்த ஞானி, இவங்க இங்கே சொல்லியிருக்க மாதிரி உள்ள சுத்த ஞானி வள்ளல் பெருமானை தவிர வேற யார்? நம்மளுக்கு தெரிஞ்ச ஞானி அவர் தான். நம்ம அவர்கிட்ட வேண்டி அவரையே குருவாக எடுத்து அவர்கிட்ட நம்ம வேண்டி அனுதினமும் பிரார்த்தனை செய்து அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் நம்மளுக்கு திறப்பித்து கொடுத்துட போகிறாரு. நம்ம ஆனால் சும்மா அவர் செய்வாரா? எந்த ஒரு குருவுமே அதுக்குண்டான தகுதி இல்லாத ஒரு சிஷ்யனுக்கு வந்து எந்த ஒரு தீட்சையும் கொடுக்க மாட்டாங்க, அவருடைய இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா தகுதி இல்லாமல் இருந்ததுன்னா அது இப்போ சாதாரண விஷயமா இது. அப்போ நம்மளும் இந்த தகுதியெல்லாம் வளர்த்துக்கிட்டு வள்ளல் பெருமான்ட்ட நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக வள்ளல் பெருமானும் நம்மளுக்கு இந்த நெற்றிக்கண்ணை திறப்பித்து கொடுப்பார். அதற்கான முயற்சிகளை நம்ம இருக்கணும். அதுதான் முடிந்த முடிவான நிலை. ஸோ அதனால தான் நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும், வள்ளல் பெருமானை கெட்டியாக பிடிச்சிக்கிறணும்னு சொல்கிறது. சரி, இப்போ இந்த பாடல் இங்கே சொன்னதுக்கு காரணம் இந்த பாருங்கள், சற்றும் அதை நம்மாலே தடுக்க முடியாது சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கன்றீர். அப்போ இந்த மாதிரி ஒரு குருக்கிட்ட போய் நெற்றிக்கண் மூலமாக நம்ம அதை திறந்துக்கிட்ட சொல்கிறார். திறந்துக்கிட்டோம்னா நம்ம மரணமில்லா பெருவாழ்வை தடுத்துடலாம், மரணத்தை தடுத்து மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கலாம் அப்படின்றது தான் இந்த இதை சொன்னேன் நான். அப்புறம் சத்தியம் மீது என் மொழி கொண்டுலகீர் பற்றிய பற்று அனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்று மிரவீரே. ஓகே, இந்த மாதிரி ஒரு சுத்த ஞானி எப்படி இருப்பார்? அவரெல்லாம் பற்றுக்களையெல்லாம் விட்டவராக தான் இருப்பார். பற்றுக்கள்னா எல்லா பற்றுக்களையும் விடணும். நம்ம பந்தப்பற்று, பாசம், வீடு வாசல் எல்லாத்தையும், ஏன்னா அதெல்லாம் நிரந்தரம் இல்லாது. ஒரே பற்று என்ன சொல்கிறாரு, பற்றிய பற்று அனைத்தையும் விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்று மிரவேறே. கடவுளை தான் இருக்குது இறுதியாக பிடிக்கணும். கடவுள் ஒன்று தான் சத்தியம், மற்றது எல்லாம் அனித்தியம். அதுக்காக நம்ம உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும், பற்றிய பற்றெல்லாம் விடணும், காட்டுக்கு ஓடணும், மலைக்கு ஓடணும், துறவுக்கு ஓடணும்னு சொல்லவே இல்லை. முன்னாடி வீடியோவில் நம்ம பார்த்தோம், அந்த மாதிரிலாம் சொல்லலை. நம்ம குடும்ப வாழ்க்கையிலே இருந்துக்கிட்டே அது மாதிரிலாம் பற்று வைக்காமல் இருக்கணும். அவங்களுடையே தான் நம்ம பிரயாணம் பண்ணணும். ஆனால் அதே சமயத்தில் அது எல்லாம் நிரந்தரம் இல்லை. கடவுள் ஒருத்தர் தான் நிரந்தரம்ன்ற அந்த எண்ணங்களோடையே தான் நம்ம போய்கிட்டு இருக்கணும். தாமரை இலை தண்ணீர் மாதிரி பட்டும் படாமல் அந்த வாழ்க்கையில் அப்படி இருக்கிற மாதிரியே இருந்துக்கிட்டே நம்மளுடைய அனுதினமும் நம்ம என்ன பண்ணணும், கடவுளை நோக்கிய பிரயாணமாக தான் இருக்கணும். வைராக்கியத்தை வளர்த்துக்கிறணும். அருட்பெரும் ஜோதியே காணணும். புருவமத்திக்குள்ளே இவர் சொன்ன மாதிரி நெற்றி கண்ணு திறக்கணும்னா நம்ம இந்த தயவு நிலையை அவர் தான் க்ளீனாக சொல்லிட்டாரே. என்ன சொல்லிட்டாரு பாருங்க, நாம் தயா வடிவமானால் மேற்படி அனுபவம் நேரும். என்ன அனுபவம் நேரும்? நெற்றிக்கண் திறந்துடும். நெற்றிக்கண் திறந்தால் எல்லாம் பட்டப்பகல் போல் உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டாரே. அவ்வளோதான். வள்ளல் பெருமான் சொன்ன அந்த தயவு, அந்த தயவுன்றதை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அதோட அனுபவத்துக்கு நம்ம வரணும்.
நம்ம தயா வடிவமாக ஆயிட்டோம் அப்படின்னோம்னா நெற்றிக்கண் திறந்து விடும். நம்மளுக்கே தெரியாத திறந்துடும். திறந்துனோம்னா நம்மளுக்கு எல்லா விதமான அனுபவங்களும், அதான் அவர் சொல்கிறாரு, நான் படியாத படிப்பெல்லாம் படிச்சிருக்கிறேன், ஓதாமல் உணர்ந்தேன்னு சொல்கிறாரு. எனக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கல, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னா எப்படி? இதுதான் அந்த அருள், அந்த அந்த தயவு வந்து அவரை வந்து என்ன பண்ணியிருக்கு, என்னை ஏறா நிலை மிசை மேல் ஏற்றிடுச்சுன்னு சொல்கிறார்ல. எல்லாம் இங்கே தான். அங்கே போய் அண்ட அண்ட சராசரங்களையும் பார்த்தேன்னு சொல்கிறார்ல, எல்லாம் இதுதான். அப்போ தயவு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. எந்த அளவுக்கு நம்ம தயவு மயமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மேலே போய்கிட்டே இருக்கோம்னு அர்த்தம். சரி, இப்போ இந்த பாட்டை வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு. ஸோ இதோட கோர் இதில் வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மரணம் வந்து மற்ற மார்க்கங்களில் போய் நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னாங்கன்னா மறந்து போய் இதில் போய் இல்லை நான் அங்கே போய் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிற போகிறேன், அங்கே அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்கன்னு போய் போனீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக மரணத்தை தான் சம்பவிக்கும். ஸோ அப்படி நீங்கள் மரணம் இல்லாமல் வாழணும் அப்படின்னீங்கன்னா சுத்த சமரச சன்மார்க்க சங்கத்துக்கு வந்து இதுபோல் உள்ள ஞானிகள், வள்ளல் பெருமான் தான், அவரை விட்டால் நம்மளுக்கு யார் தெரியும் ஞானி? அவரை பிடிச்சி அந்த மகான் சொன்ன இந்த சமரச இந்த பாதையில் பயணிக்கும்போது நம்ம மரணமில்லா பெருவாழ்வை 100% பெற்றுக்கொள்வோம் என்பது சத்தியம், சாத்தியம். அதுக்கு அவர் கடைசியாக என்ன சொல்கிறாரு, பற்றிய பற்று அனைத்தையும் விட்டு கடவுளே தான் பிடிக்கணும்னு சொல்கிறாரு. ஆமாம், அப்படி இருந்தால் தான் அந்த மாதிரி ஞானி ஆக முடியும். எல்லா பற்றுக்களையும் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா கடவுள் எப்படி வருவார்? கடவுள் ஒன்று தான் உண்மை, ஏன்னா அதுதான் சத்தியம், மற்றதெல்லாம் அனித்தியம். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன இந்த கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை நீங்கள் உங்களுக்குள்ளேயே இந்த சொன்ன விஷயங்களை அசை போடுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் 25வது பாடலில் பார்ப்போம். இது வரைக்கும் பொறுமை காத்து இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.